போராட்ட வீரர்களின் வீரம் செறிந்த அந்த வரலாற்று ஆவணமாக இப்படத்தை இயக்கியிருக்கின்ற திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்த படத்தை இயக்கிய இணை இயக்குனர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கும், இந்த படத்தில் பாடல் மற்றும் தயாரிப்பு போன்ற எல்லா விதமான இந்த படம் வெளிவருவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை தமிழ் சமூகத்தின் ஆளுமைகளுக்கும், மிகச்சிறப்பாக இதில் நடித்திருக்கிற நடிகர் விஜய் சேதுபதி உள்ளிட்ட நம்முடைய அருமை சகோதரர் சூரி உள்ளிட்ட அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இந்த பட குழுவினருக்கும் இயக்குனருக்கும் அந்த பெருமை சென்றடையும்.
கொக்கி கொடுக்கணும் போதும்.
அந்த வகையில் இன்று நம்மோடு இந்த படத்தை பார்ப்பதற்காக வருகிறது தோழர் வெற்றிமாறன் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த இந்த விடுதலை பாகம் 2 மிகச்சிறந்த ஒரு படமாக, மிகச்சிறந்த போராளிகளாக வாழ்ந்த நம்முடைய புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் உள்ளிட்ட தமிழ்நாடு விடுதலைப் படையின் தோழர்களை நம் கண்முன் நிறுத்திய ஒரு மகத்தான வரலாற்று சிறப்பு மிக்க இந்த படம் என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம்.
நெட்வொர்க் கனெக்ஷன் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
அந்த வகையில் இந்த படத்தை இயக்கிய தோழர் வெற்றிமாறன் அவர்களுக்கும் இணை இயக்குனர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, புலவர் ஐயா குடும்பத்தில் மூத்த மகனாக பிறந்த தோழர் வள்ளுவன் அவர்களுடைய அன்பு மகன், இதே திரைத்துறையில் தனது முயற்சியை மேற்கொண்டிருக்கிற தோழர் லெனின் அவர்களும் வருகின்றிருக்கிறார்கள்.
போதும். போதும்ல. கொக்கி கொடுக்கும் போது எடுத்து ஒரு நிமிஷம் ப்ரோ,
எமது கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களின் சார்பாக நம்முடைய வெற்றிமாறன் அவர்கள் கரங்களில் சேர்கின்ற வகையில் அதற்கு தோளோடு தோள் நின்று துணை புரிந்த நம்முடைய இணை இயக்குனர் அன்பு சகோதரர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கு இந்த பூங்கொத்தை கொடுத்து நம் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம்.
எப்படி எல்லாரும் கொடுக்குற மாதிரி இல்லை அவர் கொடுக்குற மட்டுமே?
லெனின் வாங்க. பெண்கள்லாம் வந்திருந்தாங்களே, எங்கம்மா? வாங்க வாங்க வாங்க. சஞ்சீவி உங்க வீட்டுல. ஆமா வாங்க. சஞ்சீவி உங்க பாப்பா கூட்டுங்க, நீங்க நில்லுங்க. அவங்க தோழர் வந்தாங்களே எங்க நம்ம பேராசிரியர் ஆவல் வீட்டுல வந்தவங்க.
அப்படி
வாங்கம்மா, எல்லாரும் நில்லுங்க. பெண்கள்லாம் அப்படி நில்லுங்க.
சார்
அவங்க போயிட்டாங்களா? அருள் பேராசிரியர் போயிட்டாங்களா?
மேலே ஏறிட்டு வா.
இருக்காங்களா?
மேலே இல்லைன்னா இதுவாக தெரியுமே.
இடம் அவ்வளவுதான்.